சிரச டிவியின் 27வது வருட பூர்த்தியை முன்னிட்டு கூரகல ரஜமகாவிகாரையில் இன்று காலை விசேட மத அனுஷ்டானங்கள் நடைபெற்றன. கூரகல ரஜமகாவிகாரை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மெத தலைவருமான ஷிவான் டேனியல், MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமால் சிரி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகாவிகாரையின் ரத்மலவின்னே சந்திரஜோதி தேரர் புத்த பூஜையை நடத்தினார்.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
இதனை அடுத்து கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர். ராஜமகேந்திரன் அவர்கள் மற்றும் மறைந்த ஊழியர்களுக்கு ஆத்மசாந்தி வேண்டி பிரார்த்தனை நடைபெற்றது.
පූරා පරිපූරෙන්ති සාගරං ඒව ඊතෝ දින්නම් පේතානං උපකප්පති.
අපේ සිරසට අවුරුදු 27යි. හරි තරුණයි සිරස. අවුරුදු 27යි කියන්නේ
எமது சிரசவுக்கு 27 வருடங்கள். சிரச மிகவும் இளமையாக செயற்படுகிறது. 27 என்பதற்கு அழகான சொல்லொன்றும் இருக்கிறது. இளமையானவன் என்பதே அதற்கான பொருளாகும். அதாவது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் காலம், புதிதாக சிந்திக்கும் காலம், வாழ்வின் திருப்புமுனையான காலம், அதுவே இளமையானவன் என்பதற்கான பொருளாகும். சிரசவை எனது சிரச என்றே எப்போதும் நான் கூறுவேன். பாதையை அமைத்துக் கொடுக்கும் சிரச இலங்கை வாழ் மக்களின் உள்ளத்தில் நின்று செயற்படுகிறது. கிராம மக்களையும் நாட்டு மக்களையும் நேசிக்கிறது. வெள்ளமும் மண் சரிவும் வறட்சியும் ஏற்படும் போது மக்களின் கண்ணீரை முதலில் சிரசவே போக்குகின்றது. அதன் காரணமாகவே சிரச நிவாரண யாத்திரை அனைவர் மனதிலும் நிலைத்துள்ளது. உதவி தேவைப்படுபவர்களை தேடிச் சென்று உதவும் கம்மதவி போன்ற தேசிய செயற்றிட்டங்கள் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் எமது நிறுவனத்தின் தன்னலமற்ற சிந்தனை அதனை யதார்த்தமாக்கியுள்ளது. உள்நாட்டில் மாத்திரமல்ல, வெளிநாடுகளிலும் இந்த திட்டங்கள் வெற்றியீட்டியுள்ளன. எனவே சிரச தற்போது முழு உலகத்தையும் வெற்றி கொண்டுள்ளது. உலகம் சிரசவை ஏற்றுக்கொண்டுள்ளது. மக்களின் தொலைக்காட்சி, the people's channel. சிரச இது மக்களின் தொலைக்காட்சியாகும்.
ඉවරයි. ලෝකය පිළි අරගෙන ඉවරයි. ජනතාවගේ නාලිකාව The People's Channel. අපි මේක මහ ජනතාවගේ නාලිකාව සිරස කියලා.
දශක 3ක් පුරාවට එකම ඉලක්කයක් කරා ගමන් ඒ වෙනුවෙන්ම කැපවෙච්ච කණ්ඩායමක් ඒ වසර 27 පුරාවටම
கடந்த 3 தசாப்தங்களாக ஒரு இலக்கை நோக்கி நாம் பயணித்தோம். அதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட குழுவினர் இருக்க வேண்டும். கடந்த 27 வருடங்களாக நாம் கண்டதொரு விடயமாக சிரச டிவியை சுற்றி இணைந்த மக்களை போன்று எமது அலைவரிசையை உயர்த்தி வைப்பதற்காக செயற்பட்ட எமது சகோதர ஊழியர்கள் அவர்தம் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அலைவரிசையை உயரத்தில் வைத்தனர்.
TV වටා ජනතාව වගේ නිකා නාලිකාව ඉහළට ඔසවා තබන්නට කටයුතු කළා සේවක පිරිස ඔවුන්ගේ සියලු දෙනා එක් වෙලා තමයි මේ නාලිකාව මේ ජනතා නාලිකාව.
இதனை மக்கள் அலைவரிசையாக உருவாக்கினர். இன்றும் நீங்கள் எம் மீது வைத்த நம்பிக்கையால் மாத்திரமே எங்களுடன் இருக்கின்றீர்கள்.
අදත් ඔබ අප සමග සිටින්නේ අප තුළ තබා විශ්වාසය නිසා.
அந்த நம்பிக்கையை பாதுகாப்பதே எமது பொறுப்பாகும்.
ඒ විශ්වාසය රැකීම අප සියලු දෙනාගේ වගකීමයි.
සිරස නායකයින් බිහි කරන තැනක්. සිරස ගොඩක් පැරදිලා තියෙනවා.
சிரச என்பது தலைவர்களை உருவாக்குகின்ற இடமாகும். சிரச பல்வேறு சந்தர்ப்பங்களில் தோல்வியடைந்துள்ளது. அதேபோன்று வெற்றிகளையும் அனுபவித்துள்ளது. 27வது ஆண்டு நிறைவில் எமக்கு தெரியும், சிரச மீது அன்பு கொண்டுள்ளனர். அதே போன்று எம்மை சிலர் தூற்றுகின்றனர். சில காலப்பகுதியில் சிரச செய்கின்ற விடயங்களை புரிந்து கொள்ளாமல் எம்மீது அவதூறு செய்தனர். அன்பு வைத்துள்ளவர்களும் சில சந்தர்ப்பங்களில் அவதூறு செய்வார்கள் அல்லவா?
ජනතාවත් එක්ක කිට්ටුවෙන් ආශ්‍රය කරනකොට දැනුම් හරි ලස්සන දෙයක්.
மக்களுடன் நெருங்கி பழகும் போது தூற்றல்களை எதிர்கொள்வதற்கும் பழகிக் கொள்ள வேண்டும்.
ඒ නිසා සිරස හැටියට අපිට තියෙන්නේ ජනතාවට තියෙන වගකීම.
ஆகவே சிரசவாக எமக்கு மக்கள் தொடர்பில் பொறுப்புள்ளது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மாத்திரமல்ல, சில சந்தர்ப்பங்களில் கசப்பான மருந்துகளையும் கொடுக்க வேண்டும்.
ඒ වගකීම කියන්නේ හැම මොහොතකම ජනතාව පිනවන එකම නෙමෙයි.
அவ்வாறு கசப்பான மருந்து அல்லது கசப்பான உண்மையை வழங்கும் போது மக்கள் அதனை நிராகரிக்கின்றனர், எம்மை தூற்றுகின்றனர்.
සමහර විට අපිට බෙහෙත් දෙන්න වෙනවා. ඒ තිත්ත බෙහෙත් එහෙමත් නැත්නම් තිත්ත ඇත්ත දුන්න මොහොතේ ජනතාව ප්‍රතික්ෂේප කරනවා.
ஆனால் 2 வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் ஆகின்ற போது சிரச கூறியதே உண்மை என்பதை மக்கள் உணர்கின்றனர்.
බනිනවා. සිරස මොකද්ද මේ කියන්නේ? සතියක් දෙකක් මාසයක් දෙකක් අවුරුද්දක් ගියාම ජනතාවට තේරෙනවා ඇති කිව්වා.
அந்த உண்மைக்காக நாட்டில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலும் தாக்கப்பட்ட வேறு ஊடக வலையமைப்பு இருக்காது.
ඒ ඇත්ත වෙනුවෙන් මං හිතන්නේ මේ රටේ ලංකාවේ විතරක් නෙමෙයි ලෝකෙම ගුටි බැට කාපු මාධ්‍ය ජාලයක් නැතුව ඇති.
எம்மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது, எம்மை தாக்கியுள்ளார்கள், எம்மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது, எம்மை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் அழைத்துச் சென்றனர்.
අපිට බෝම්බ ගහලා තියෙනවා, අපිට අතින් පයින් ගහලා තියෙනවා, ගල් ගහලා තියෙනවා, අපිට CID අරන් ගියා, DID අරන් ගියා, හැම කීයකටම අරන් ගියා අපි මේ ඔක්කොම ටිකත් එක්ක.
27 வயதில் எம்மை அனைத்து இடங்களுக்கும் அழைத்துச் சென்றனர். எம்மீது வீசப்பட்ட அனைத்து கற்களையும் பயன்படுத்தி நாம் சிரசவை உருவாக்கினோம்.
හැබැයි ඒ ගහපු හැම ගල් කැටයක්ම අරගෙන අපි සිරස හැදුවා.
மக்களின் நம்பிக்கையால் உருவாக்கப்பட்ட சிரசவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். எனவே 27வது வருட பூர்த்தியின் போது மிகவும் அன்பாக மக்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றோம்.
ජනතාවගේ විශ්වාසයෙන් ගොඩනගපු සිරසක් තමයි
மக்களே எமது இதயம், பொதுமக்களுக்கு மாத்திரம் நாம் பொறுப்பு கூற வேண்டும்.
අද අපි ඉතාමත්ම ආදරෙන් අපේ ජනතාවට අපේ හදවත ජනතාව, අපේ වගකීම තියෙන ජනතාවට පමණයි.
எனவே மக்களுக்காக எதனையும் செய்வதற்கு நேற்றும் இன்றும் நாளையும் நாம் தயாராக உள்ளோம்.
ඒ නිසා ජනතාව වෙනුවෙන් ඕනෑම දෙයක් කරන්න එදත් අදත් හෙටත් අපි ලෑස්ති.
உலக ஊடக கலாசாரத்தை மாற்றி அமைப்பதற்கான முன்மாதிரியை இன்று எம்மால் வழங்க முடிந்துள்ளது. அந்த புதிய கலாசாரத்துக்கு அமைவாக பயணிக்கும் சிரச தொலைக்காட்சி இன்று தனது 27வது வருடத்தில் கால்தடம் பதிக்கும் நிலையில் பல நிறுவனங்கள் மற்றும் பல சகோதர ஊடகங்கள் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன. அரசாங்க தகவல் திணைக்களமும் சிரச டிவியின் 27வது ஆண்டு நிறைவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது. 27 வருடங்களாக நேயர்களின் மனதை புரிந்து கொண்டு நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதற்கு ஏற்ற வகையில் சிரச தொலைக்காட்சி செயற்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சியத்த அலைவரிசை தமது பிரதான செய்திகளில் சிரசவின் 27வது ஆண்டு பூர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது. இதேவேளை சகோதர ஊடகமான இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனமும் சிரசவின் 27வது ஆண்டு நிறைவுக்கு சகோதரத்துவ வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது.
மேலும் பல சமூக ஊடகங்களூடாகவும் சிரசவின் 27வது ஆண்டு பூர்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் நன்றி.
News First.
மக்களுடன்.